Hi friends and family, welcome to Bhava kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, வீட்டில் மீன் மசாலா தடவி அப்படியே இருந்ததுங்க. ஆனா எனக்கு மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணும் டிஃபனுக்குன்னு இருந்தது. என்னோட ஸ்டைல்ல மீன் பொரிச்ச மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நீங்க எந்த இதுல மீன் குழம்பு வைக்க போறீங்களோ அந்த சட்டியை எடுத்துக்கோங்க. நான் இந்த பேன்ல தான் செய்ய போறேன். மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊத்தி மசாலா தடவி வச்சிருக்க மீனை எல்லாம் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்து வச்சுக்கிறேன். நான் இந்த மீன் குழம்புக்கு சீலா மீன் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருக்கேன். அதே சட்டியில கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் 10ல இருந்து 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். தோல் உரிச்சு. பூண்டு மீன் குழம்புக்கு நிறைய சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். 3ல இருந்து 2 பச்சை மிளகா கீந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடிசா நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்திருக்கேன், பொடிசா நறுக்கி. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மீன் குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு பழுத்த தக்காளி கொஞ்சம் சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமா போட்டீங்கன்னா புளி கம்மியா சேர்த்துக்கோங்க. புளி அதிகமா சேர்த்தீங்கன்னா தக்காளி கம்மி பண்ணிக்கலாம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மீன் மசாலா தடவி வச்சிருக்கோம்ல, அதுலயும் உப்பு சேர்த்து தான் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளி எல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன மீன் குழம்பு மசாலா வேணா இதுல ஆட் பண்ணிக்கலாம். நானும் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறாங்க. நான் ஒரு எலும்பிச்சை பழ சைஸ் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதுல சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி அளந்து வச்சிருப்பீங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன் இதோட. நான் ஒரு சிலவங்க திக்கா மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க, ஒரு சிலவங்க தண்ணியா இருந்தா போதும். ஆனா எனக்கு டிஃபனுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாவே சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்க சீலா மீனையும் இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா மீனையும் குழம்புல சேர்த்ததுக்கு அப்புறம் கிண்டி விட்டுறாதீங்க.
லைட்டா ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு நல்லா கொதிஞ்சு வந்ததும் தேங்காவோட நான் மிளகு மட்டும் சேர்த்து அரைச்சு வச்சிருக்கேன். அந்த தேங்காய் விழுந்தையும் இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி சைட்ல ஓரமா வருங்க. அப்பவே மீன் குழம்பு ரெடின்னு அர்த்தங்க. உண்மையா இந்த மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுங்க. நல்லா இப்படி கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கடைசியா கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா என்னோட ஸ்டைல்ல சூப்பரான பொரிச்ச மீன் குழம்பு ரெடிங்க. மீன் குழம்பு எனக்கு தோசை டிஃபன்ன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியா இருந்தா எனக்கு பிடிக்கும்ன்றது இந்த அளவு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். நீங்க இந்த குழம்ப மீன் குழம்பு சாப்பாடு எதோடையும் சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ஆனா நான் அன்னைக்கு முட்டை தோசையோட வச்சு சாப்பிட்டேங்க, அப்படி இருந்தது. நீங்களும் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி இந்த மீன் குழம்பு ரெசிபி உண்மையா சுட சுட முட்டை தோசைக்கு நடுவுல கொஞ்சம் மீனை வச்சு அந்த மீன் குழம்போட தொட்டு சாப்பிடும் போது சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளவு ருசியா இருந்துச்சு. நீங்களும் இந்த மீன் குழம்பு ரெசிபியை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல நான் நிறைய நிறைய அப்லோட் பண்றேன். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நான் நம்புறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கோம் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ரெசிபி வீடியோல உங்களை பாக்குறேன். பாய்.